வேறு வழியின்றி ஜிஎஸ்டி சட்டத்தை அதிமுக ஆதரிப்பதாக அக்கட்சியின் மூத்த தலைவரும் மக்களவை துணை சபாநாயகருமான தம்பிதுரை தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது இதனை தெரிவித்த அவர், ஜிஎஸ்டியால் தமிழகத்தின் உரிமைகள் பறிக்கப்படுவதாக கூறினார். இதற்கு முந்தைய திமுக காங்கிரஸ் அரசே காரணம் என குற்றஞ்சாட்டிய தம்பிதுரை, ஜிஎஸ்டியை வைத்து இவ்விரு கட்சிகளும் அரசியல் செய்வதாக குற்றஞ்சாட்டினார்.
பாராளுமன்றத்தின் சட்டம் வந்த நிலையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எதிர்த்தார்கள். எதிர்த்த பாராளுமன்றத்தில் சட்டம் வந்த நிலையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எதிர்த்தார்கள். எதிர்த்த எதிர்த்ததற்கு பல காரணங்கள் உண்டு. தமிழகத்தினுடைய நிதிநிலை உடைய அந்த உரிமையை மத்திய அரசு எடுத்துக்கொள்கிறது என்ற ஒரு கொள்கையின் அடிப்படையிலும், அதோடு தமிழகத்திற்கு அந்த ஜிஎஸ்டி பல பாதிப்புகள் இருப்பதை எடுத்து கூறினார்கள். அதற்கு பிறகு மத்திய நீதித்துறை அமைச்சர் அவர்களும் மற்றவர்களும் புரட்சித் தலைவி அம்மாவுடைய சட்டனுடைய சில கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக நாங்கள் முழு அளவில் அதில் எங்களுக்கு அது திருப்தி அளிக்காவிட்டால் கூட இன்று இருக்கிற சூழ்நிலையில் வேறு வழியில்லை என்பதற்காக நாங்கள் அதற்கு ஆதரவு தந்திருக்கிறோம். இந்த ஜிஎஸ்டி ஆனது இதை கொண்டு வந்ததே காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகம் சேர்ந்தவர்கள் தான் இந்த இதை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் குறை கூறுவது ஒரு வேடிக்கையாக இருக்கிறது.